ஓம் சாந்தி. இன்றைய தாதிஜியினுடைய பொன்மொழி: அனைவரையும் உங்கள் சகோதர சகோதரிகளாய் நினையுங்கள். அனைவரும் ஒரே ஒரு இறைவனையும் ஒரே ஒரு குடும்பத்தையும் சார்ந்தவர்கள் என உணருங்கள். இந்த கண்ணோட்டத்துடன் அன்பின் சக்தியை உலகில் பரவச் செய்யுங்கள். ஓம் சாந்தி. உலகத்தில் இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவருமே இந்த கண்களால் பார்த்துட்டு இருக்கக்கூடிய, தெரியக்கூடிய, நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த உடல் கிடையாது. நான் அப்படிங்கிறது இந்த உடலை இயக்கக்கூடிய ஒரு சிறிய ஒளி புள்ளியான நட்சத்திரம் போன்ற ஒளி வீசக்கூடிய ஆத்மா, உயிர் சக்தி. இந்த உடல்ல புருவங்களுக்கு நடுவுல நெற்றையில ஆத்மா ஒளி வீசிட்டு இருக்கேன். எப்ப நான் என்னை ஆத்மா, உயிர், ஒரு ஒளியாக, ஜோதியாக என நினைக்கிறேனோ அப்ப ஆத்மால இருக்கக்கூடிய அந்த உண்மையான குணங்கள், அன்பு, அமைதி, ஆனந்தம், ஞானம், தூய்மை, சுகம், சக்தி, இதெல்லாமே வெளிப்பட ஆரம்பிக்குது. மேலும் நான் ஆத்மா, நான் யாருடைய குழந்தை அப்படின்னா என்னை போலவே ஒளியாக ஜோதியாக இருக்கக்கூடிய பரமாத்ம தந்தையினுடைய குழந்தையா இருக்கேன். இப்ப நான் ஆத்மா பரமாத்மாவனுடைய குழந்தை. அப்ப என்னை சுத்தி உலகத்துல நான் யாரெல்லாம் இந்த கண்களால பார்த்துட்டு இருக்கேனோ அப்ப அவங்கெல்லாம் யாரு? அவங்களும் என்னை போலவே ஒளியாக ஒளி வீசிட்டு இருக்கக்கூடிய ஆத்மாக்கள், உயிர் சக்தியாக இருக்கக்கூடியவர்கள். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் காரியங்கள் செய்வதற்காக அவங்கவுங்களுக்குன்னு ஒரு உடல் கிடைச்சிருக்கு. ஆனா உண்மையிலேயே ஒவ்வொருத்தருமே ஆத்மாக்கள், ஒவ்வொருத்தருமே ஒரு இறைவன் பரமாத்மாவனுடைய குழந்தைகள். அப்போ ஒரு பரமாத்மா நம் அனைத்து ஆத்மாக்களுக்கு தாய் தந்தையாக இருக்கார் அப்படின்னா அப்ப நம்ம எல்லாரும் ஆத்மாக்கள், நமக்குள்ள யாரு? One family members. அப்ப இந்த உலகம் ஒரு குடும்பம். உலகத்துல இருக்கக்கூடிய நாம் அனைவரும் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். அதனால்தான் உலகத்துல வசுதேவ குடும்பகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் என்னை எப்ப ஆத்மான்னு புரிஞ்சுக்கிறேனோ, உணர்கிறேனோ, ஏன்னா அதற்குரிய அந்த எண்ணங்களை எனக்குள்ள நான் கொண்டு வரப்ப அந்த ஆத்மால இருக்கக்கூடிய அந்த உண்மையான குணங்கள் என்னுடைய இந்த உடல் உறுப்புகள் மூலமாக அந்த வைப்ரேஷன்ஸ் வெளிப்பட ஆரம்பிக்குது. அதே மாதிரி நான் என்னை எப்ப ஆத்மா அப்படின்னு நினச்சி என் கண் முன்னால பார்க்கக்கூடிய மற்றவரை என்னுடைய சகோதர ஆத்மா அப்படிங்கிற அந்த ஒரு தூய்மையான ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல கண்ணோட்டத்தோட நான் எப்ப பார்க்குறேனோ அப்ப அந்த உண்மையான சகோதரத்துவம், அந்த ஒரு ட்ரூ பிரதர்லி லவ், அந்த அன்பினுடைய அதிர்வலைகள், வைப்ரேஷன்ஸ் என்னை சுற்றி பரவ ஆரம்பிக்குது. அப்போ நான் ஆத்மா, உலகத்தில் நான் பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே என்னுடைய சகோதர ஆத்மாங்கிற அந்த நல்ல கண்ணோட்டத்தோட பார்க்குறப்ப அன்பினுடைய சக்தி, அதனுடைய வைப்ரேஷன் ஃபுல் வேர்ல்டு சுற்றி பரவ ஆரம்பிக்குது. இந்த உலகமே அன்பு நிறைந்த ஒரு உலகமாக, வாழ்வதற்கு ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு பொன்னான உலகமாக மாறிடுது. ஓம் சாந்தி.